வணக்கம் கௌசல்யா. ஓஹோ, வெரி குட் வெரி குட். நீங்கள் கஷ்டம் கஷ்டங்கிறத விட இப்படி நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோயிலை செலக்ட் பண்ணி தவறாமல் போங்க. தங்கமணி வணக்கம். அந்த நம்மளுடைய அந்த பக்திக்கு கண்டிப்பாக வழி கிடைக்கும். ராஜராஜேஸ்வரா வணக்கம் வணக்கம். இந்த போர்வை எடுத்துக்கிட்டு போடுதுங்களா, கை ஊனிக்கிடுது. இத்தனை பரிவாரங்கள் வேண்டியிருக்கு. வேணி செல்வராஜ், கேட்டை நட்சத்திரம் புத்திசாலியாக இருப்பாங்களே. புதன் திசையில் பிறந்தவங்க நீங்கள் படிப்புக்கு என்ன செய்யுங்க, வேணி விநாயகருக்கு ஒரு செதறுகாய் போடுங்க. உங்கள் பையனா பொண்ணா அவங்க பேரை சொல்லி நட்சத்திரம் சொல்லி விநாயகருக்கு தினமுமே அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. அதோட சகலகலா வல்லி மாலை போட்டு கேட்டுக்கிட்டே இருங்க. சித்திர நட்சத்திரம் கோபக்காரங்களாக இருப்பாங்க, சுறு சுருன்னு இருப்பாங்க. கோபத்தை அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியாது. இந்த பேக்ரவுண்டுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்கான். மேரேஜ் டிலே ஆகிறதுக்கு நீங்கள் வந்து ராஜகுமார் மேரேஜ் டிலே ஆகிறதுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை வணங்குங்க. ஒரு முளை செவ்வரளி சாத்தி 3 நெய் தீபம் போட்டு வெள்ளிக்கிழமை அம்பிகைக்கு ஒரு குங்கும பாக்கெட்டு வாங்கி கொடுத்து உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. திருமணம் தேடியே வரும்.
செவ்வாயும் வெள்ளியும் துர்க்கையை போய் கும்பிடணும். செய்வீங்களா? அதாவது ராகு தோஷங்கள் இருந்தால் விலகும். நீங்கள் செய்ய முடியாட்டா வீட்டில் அம்மா போய் செய்வாங்களா? செவ்வாயும் வெள்ளியும் ராகுவுக்கு எலுமிச்சை விளக்கு போடணும். இந்த 3 பரிகாரத்தையும் செய்யுங்க, நல்லாகும். ஓ நல்லா கிடைக்குமே. மகாலட்சுமி சொல்லலாமே. ஏதோ ஒரு நாமா நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தால் அதுக்கு பலன் உண்டு. ராம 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 ராமன்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க, விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்த புண்ணியம் கிடைக்கும். தமிழ் நியூஸ் நீங்கள் வந்து ராம ராமன் சும்மா பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறீங்க, ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ராம ராம ராமன்னு ஜெபிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா விஷ்ணு சகஸ்ரநாமம் சொன்ன புண்ணியம் கிடைக்கும். உங்களுக்கு எந்த காரியம் தடைப்பட்டு நிற்கும் அந்த காரியம் தானே நடந்துடும். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், இது எப்படி நடந்ததுன்னு. அதுதான் தெய்வத்துடைய செயல். தெய்வத்துடைய செயல் அதுதான். நாமா சொன்னாலே போதும். கலியுகத்து தவமே நாம உச்சரிப்பு தான். ஸ்ரீ ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசரநாம தந்துல்யம் ஸ்ரீ ராம நாம வராணனே. இது வந்து விஷ்ணு சகசர நாமத்துடைய சுருக்கம். இதை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய காரியம் நடந்துடும். நீங்கள் கூகுளில் எழுதுங்க, ஸ்ரீ ராம ராம ராமேத்தின்னு எழுதுங்க, அந்த ஸ்லோகம் வரும். அதை அப்படியே சேவ் பண்ணி வச்சு சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு.